தையிட்டியில் ட்ரோன் மூலம் கண்காணிக்கப்படும் மக்கள், தொடரும் பதற்றம். யாழ் போலீசாரின் அதிரடியால் தையிட்டில் சிதைந்த ரகசிய திட்டம், மற்றும் ஒரு புத்தர் சிலை நிறுவ முயற்சி. ஊர்காவற்றுறையில் இளைஞர் மீது போதை கும்பல் தாக்குதல். வடமாகாண கல்விக்கு பொறுப்பான அதிகாரி கோழி பண்ணையில் கூட கடமை செய்ய லாய்க்கற்றவர், திலகநாதன் எம்பி குற்றச்சாட்டு. மாகாண சபை தேர்தலுக்கு நாம் தயார், எனினும் தேர்தலை பிற்போடுவதற்கு அரசாங்கம் முயற்சி செய்கின்றது, சாகர காரியவசம் குற்றச்சாட்டு. போலீசாரை கண்டு தலைமறைவாகும் பழக்கம் எங்களுக்கு இல்லை, நாமல் தெரிவிப்பு. ரணில் சஜித் அரசியல் கூட்டணி அரசாங்கத்திற்கு சவால் அல்ல, மஹிந்த ஜெயசிங்க. மூன்று ஆண்டுகளில் இரண்டாயிரத்து ஐநூறு கிலோகிராமுக்கும் அதிக போதைப்பொருள் அளிப்பு, போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவிப்பு. ஐந்து தசாப்தங்களின் பின் அபிவிருத்தி காணும் மல்லைப்பட்டி அலுமினியம் தொழிற்சாலை ரஜீவன் எம்பியால் ஆரம்பித்து வைப்பு. தாக்குதலுக்குள்ளான பதினான்கு வயது சிறுவன் உயிரிழப்பு. வெனிசுவேலாவில் பல இடங்களில் குண்டுவெடிப்புகள், அவசர நிலை அறிவித்துள்ள ஜனாதிபதி. தையிட்டியில் முன்னெடுக்கப்படும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை அச்சுறுத்தும் வகையில் ட்ரோன் கேமராக்கள் மூலம் கண்காணிக்கப்படுவதாக இன்றைய போராட்டத்தில் கலந்து கொண்ட ஒருவர் தெரிவித்துள்ளார். போராட்டத்தில் கலந்து கொண்டுள்ள மக்களை உலகளாவிய ரீதியில் அச்சுறுத்தும் வகையில் வாகன பதிவு, ட்ரோன் மூலம் கண்காணிப்பு, போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டுள்ள காவல்துறையினர் புகைப்படம் எடுத்தல் போன்ற செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன என தெரிவித்தார். இந்த அச்சுறுத்தல்கள் இல்லாதிருந்தால் ஏராளமான மக்கள் போராட்டத்தில் கலந்து கொள்வார்கள் எனவும் காணி விடுவிக்கும் வரை இந்த போராட்டம் தொடரும் எனவும் அவர்கள் கூறியுள்ளனர். களவெடுத்த பொருளுக்கு பாதுகாப்பு வழங்குவது போன்று சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட தையிட்டி விகாரைக்கு காவல்துறை பாதுகாப்பு வழங்குகின்றது எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார்.
வழக்கறிஞர் கனகரத்னம் சுபாஷ், பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், பத்மநாதன் சாருஜன், சாருஜன் சுகுமாரி, வாசுகி சுதாகரன், செல்லத்துரை என் குணரத்னம், நாகேந்திரம் கோபிநாத், சவுந்தரநாயகம் ராகினி, வேலன் சுவாமி, ஆரோக்கியநாதன் தீபன் திலீபன், ஜெகதீஸ்வரன் சற்குணதேவி, நிரஞ்சன் கலைவாணி, மதியரசன் கிருசாந்தி, கிரிதரன் கிருபா, சதாசிவம் சுதாகரன், துளசிகரன் கலைவாணி, ரஞ்சன் நடிசன், ரஞ்சன் சுதர்சன், ஜெயக்குமார் ரஜினிகாந்த். யாழ் மாவட்ட உப bishop S D S Selvan pass.
Ditwah புயலினை தொடர்ந்து கொரிய ஏற்றுமதி இறக்குமதி வங்கி கொரிய செஞ்சிலுவை சங்கத்தின் ஊடாக இலங்கைக்கு ஐம்பதாயிரம் அமெரிக்க டாலர் மனிதாபிமான உதவியை வழங்க இணக்கம் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விடுத்த வேண்டுகோளுக்கிணங்க இந்த மனிதாபிமான உதவி வழங்கப்பட்டுள்ளது. புயலினால் ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு பின்னர் உடனடி நிவாரணம் வழங்குவதற்கு மீட்பு நடவடிக்கைகளுக்கு ஆதரவளிப்பதையும் நோக்கமாக கொண்டு இந்த நிதி வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கொரிய ஏற்றுமதி இறக்குமதி வங்கியின் தலைவர் மற்றும் பிரதம நிறைவேற்று அதிகாரி கியூ ஹுவாங் லீ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு தனது சோகத்தை வெளிப்படுத்தியுள்ளார். இதன்போது இலங்கை அரசாங்கத்துடனான நீண்டகால பங்காளித்துவத்தை எக்ஸிம் வங்கி பெரிதும் மதிப்பதாக அவர் வலியுறுத்தியுள்ளார். அத்தியாவசிய பொது வசதிகளை மீளமைப்பதற்கும் தற்போது தற்காலிக தங்குமிடங்களில் உள்ள பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கும் இலங்கையுடன் கைகோர்ப்பதில் மகிழ்ச்சியடைவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கொரிய ஏற்றுமதி இறக்குமதி வங்கியின் இந்த பங்களிப்புடன் சேர்த்து கொரிய குடியரசினால் இதுவரை இலங்கைக்கு வழங்கப்பட்டுள்ள மொத்த மனிதாபிமான உதவியின் அளவு ஐந்து லட்சத்து ஐம்பதாயிரம் அமெரிக்க டாலர்களாக அதிகரித்துள்ளது. இரண்டரை லட்சம் ரூபாவுக்கு ஐந்து போலீஸ் குழுவை அமைத்து தேடுதல் நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டிய அவசியம் இல்லை. போலீசாரை கண்டு தலைமறைவாகும் பழக்கம் எமக்கு இல்லை, வரச் சொன்னால் செல்வோம் என srilanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் அக்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நிதி மோசடி குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் ஜோன்சன் பெர்னாண்டோவின் மகன் கைது விவகாரம் தொடர்பில் வெலிசர நீதிமன்றத்திற்கு சென்றதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கவர் மேலும் தெரிவித்ததாவது: சட்டத்தை தமக்கு ஏற்றாற்போல் பயன்படுத்த அரசாங்கம் முயற்சிக்கிறது. நீதிமன்றம் மீது எமக்கு உறுதியான நம்பிக்கை உள்ளது. இரண்டரை லட்சம் ரூபாவுக்கு ஐந்து போலீஸ் குழுவை அமைத்து தேடுதல் நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டிய அவசியம் இல்லை. அழைப்பு விடுத்தால் அவர்கள் வருவார்கள். நாங்கள் எதிர்காலத்தில் போலீஸை கண்டு ஓடி தலைமறைவாகவில்லை. வரச் சொன்னால் சென்று வாக்குமூலம் வழங்குவோம். அரசு அதிகாரிகளை நெருக்கடிக்குள்ளாக்கும் வகையில்தான் அரசாங்கம் செயற்படுகிறது. அரசாங்கத்தின் முறையற்ற செயற்பாடுகள் வெளியாகும் போது அரசு அதிகாரிகள் தண்டிக்கப்படுகிறார்கள். இது முற்றிலும் தவறானது என்றார். தையிட்டி விகாரைக்கு கொண்டுவரவிருந்த புத்தர் சிலையொன்று இராணுவத்தினரின் உணவகத்திலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த நடவடிக்கையானது போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் காங்கேசன்துறை போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தையிட்டி விகாரையில் இன்றைய தினம் பௌர்ணமி தினத்தினை முன்னிட்டு புதிதாக புத்தர் சிலை ஒன்றினை நிறுவும் நோக்குடன் சிகிரியா பகுதியிலிருந்து புத்தர் சிலை ஒன்று கொண்டுவர முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டன. அதற்கு தமிழ் தரப்பினர் மத்தியில் கடும் எதிர்ப்புகள் கிளம்பிய நிலையில் கடந்த முப்பதாம் தேதி தையிட்டி விகாராதிபதி தமது விகாரைக்குள் எவ்வித புதிய கட்டுமானங்களையும் தான் செய்ய மாட்டேன் என்றும் விசேட பூஜைகளுக்கோ பெரகரா போன்ற இதற்கும் தான் அனுமதி கொடுக்கவில்லை எனவும் ஊடகங்களூடாக அறிவித்திருந்தார். இந்த நிலையில் இன்றைய தினம் புத்தர் சிலையுடன் பௌத்த பிக்கு ஒருவரின் தலைமையிலான குழு ஒன்று காங்கேசன்துறை பகுதியிலுள்ள ராணுவத்தினரின் சிற்றுண்டி சாலையில் காத்திருக்கின்றனர் என காங்கேசன்துறை போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் சிற்றுண்டி சாலைக்கு விரைந்த போலீசார் புத்தர் சிலையை மீட்டதுடன் புத்தர் சிலையை எடுத்து வந்த பௌத்த பிக்கு தலைமையிலான குழுவினரையும் போலீஸ் நிலையம் அழைத்துச் சென்று மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். மாகாண சபை தேர்தலை இந்த ஆண்டு நடத்துவதற்கு அரசாங்கம் குறிப்பிடுகிறது. தேர்தலுக்கு நாங்கள் தயாராக உள்ளோம். இருப்பினும் மாகாண சபை தேர்தலை தொடர்ந்து பிற்போடுவதற்கு அரசாங்கம் பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்கிறது என srilanka பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார்.
srilanka பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நடைபெற்ற கட்சி உறுப்பினர்களுடனான சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கவர் மேலும் தெரிவித்ததாவது: அரசியலமைப்பின் பிரகாரம் உரிய காலத்தில் நடத்தப்பட வேண்டிய மாகாண சபை தேர்தல் காலவரையறையின்றி பிற்போடப்பட்டுள்ளமைக்கு நல்லாட்சி அரசாங்கத்தின் அரசு தலைவர்களும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான மக்கள் விடுதலை முன்னணி மற்றும் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தரப்பினரும் பொறுப்பு கூற வேண்டும். நல்லாட்சி அரசாங்கத்தின் காலப்பகுதியில் எமது அரசியல் எழுச்சி மற்றும் செல்வாக்கை கண்டு அச்சமடைந்தே மாகாண சபை தேர்தல் சட்டத்தில் திட்டமிட்ட வகையில் நெருக்கடி ஏற்படுத்தப்பட்டு எந்த தேர்தல் முறைமையின் கீழ் தேர்தலை நடத்துவது என்ற சிக்கல் ஏற்பட்டுள்ளது. ராஜபக்சக்கள் வெற்றியோ அல்லது தோல்வியோ உரிய காலத்தில் தேர்தலை நடத்தியுள்ளார்கள். இதனை எவராலும் மறுக்க முடியாது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் படுதோல்வியடைய வேண்டும் என்பதை நன்கு அறிந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மாகாண சபை தேர்தலை நடத்தினார். இந்த ஆண்டு மாகாண சபை தேர்தலை நடத்துவதாக அரசாங்கம் குறிப்பிடுகிறது. தேர்தலை விரைவாக நடத்த வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகிறோம். தேர்தலுக்கு நாங்களும் தயாராக இருக்கின்றோம். இருப்பினும் அரசாங்கம் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு பல்வேறு வழிமுறைகளில் முயற்சிக்கிறது என்றார். ரணில் சஜித் அரசியல் கூட்டணி அரசாங்கத்திற்கு ஒரு சவால் அல்ல. இவர்களின் வங்குரோத்து அரசியல் நிலைமையை நாட்டு மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். பிணைமுறை மோசடியாளர்களுடன் எக்காரணிகளுக்காகவும் ஒன்றிணையப் போவதில்லை என்று சஜித் பிரேமதாச தனது தந்தையின் உருவச்சிலைக்கு முன்பாக இருந்து சத்தியமளித்ததை மறந்துவிட்டார் என தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்தார். கம்பகா பகுதியில் நேற்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கவர் மேலும் தெரிவித்ததாவது: கடந்த ஆண்டு நாடு என்ற ரீதியில் எவ்வாறான நெருக்கடிகளை எதிர்கொண்டோம் என்பதை நாட்டு மக்கள் அறிவார்கள். நெருக்கடிகளுக்கு தீர்வு காண்பதற்கு அரசாங்கத்திற்கு ஒத்துழைப்பு வழங்க தயார் என்று எதிர்க்கட்சியினர் அரசியல் மேடைகளில் குறிப்பிடுகிறார்கள். ஆனால் எதிர்க்கட்சியில் எவ்விதத்திலும் அரசாங்கத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கவில்லை. அரசாங்கத்தை எவ்வழியில் நெருக்கடிக்குள்ளாக்கலாம் என்று எதிர்க்கட்சியினர் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுகிறார்கள். ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் மீண்டும் ஒன்றிணையப் போவதாக குறிப்பிட்டுக் கொள்கிறார்கள். ரணில் சஜித் அரசியல் கூட்டணி எமக்கு எவ்விதத்திலும் சவாலாக அமையாது. இவர்களின் வங்குரோத்து அரசியலை நாட்டு மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். பிணைமுறை மோசடியாளர்களுடன் எக்காரணிகளுக்காகவும் ஒன்றிணையப் போவதில்லை என்று சஜித் பிரேமதாச தனது தந்தையின் உருவச்சிலைக்கு முன்பாக இருந்து சத்தியமளித்ததை மறந்துவிட்டார். எதிர்க்கட்சிகளின் அரசியல் கூட்டணி ஒன்று தோற்றம் பெற்றால் அங்கு தலைமைத்துவத்திற்கு முரண்பாடு ஏற்படும். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க எந்த அரசியல் கூட்டணி அமைத்தாலும் அதன் தலைமைத்துவம் தனக்கே வேண்டும் என்றே ரணில் விக்ரமசிங்க கருதுவார். அரசாங்கம் என்ற ரீதியில் சிறந்த முறையில் செயற்படுவோம். மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிக்கு அமைய செயற்படுவோம். அனர்த்தத்தால் ஏற்பட்ட நெருக்கடியிலிருந்து வெகு விரைவில் மீண்டெழுவோம் என்றார். ஊர்காவற்றுறை நாரந்தனை வடக்கு பகுதியில் மதுபோதையில் இருந்த கும்பல் ஒன்றின் தாக்குதலுக்கு இலக்கான இளைஞர் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். புத்தாண்டு தினமான நேற்று முன்தினம் மாலை ஆறு மணியளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த இளைஞர் அப்பகுதியில் உள்ள கடையொன்றுக்கு பொருட்களை கொள்வனவு செய்ய சென்ற போது அவரை வழிமறித்த கும்பல் ஒன்று கை மற்றும் பொல்லுகளால் தலை மற்றும் உடலின் பல பாகங்களில் கடுமையாக தாக்கியுள்ளது. இதன்போது இளைஞர் கூச்சலிட்டதை அடுத்து சத்தம் கேட்டு அயலவர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். இதனை கண்டு தாக்குதல்தாரிகள் அங்கிருந்து தப்பியோடியுள்ளனர்.
தலையில் பலத்த காயங்களுக்குள்ளாகி மயக்கமுற்ற நிலையில் மீட்கப்பட்ட இளைஞர் ஊர்காவற்றுறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். பின்னர் மேலதிக சிகிச்சைகளின் அவசியம் கருதி அவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். தாக்குதலை மேற்கொண்டவர்கள் சட்டவிரோதமாக மாடுகளை பிடித்து விற்பனை செய்யும் கும்பலைச் சேர்ந்தவர்கள் என தெரிய வந்துள்ளது. சில மாதங்களுக்கு முன்னர் இந்த கும்பல் மாடுகளை திருடிய போது பாதிக்கப்பட்ட இளைஞர் அவர்களை கையும் களவுமாக பிடித்து எச்சரித்துள்ளார். இதன் பின்னணியிலேயே பழிவாங்கும் நோக்கத்தோடு இந்த தாக்குதல் திட்டமிட்டு நடத்தப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை போலீசார் பாதிக்கப்பட்ட இளைஞரிடம் வாக்குமூலத்தை பதிவு செய்துள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். ஜனாதிபதி அனுர தலைமையிலான அரசின் ஆயிரம் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி திட்டத்தின் ஒரு கட்டமாக யாழ்ப்பாணம் வேலணை பிரதேசத்தின் அல்லைப்பட்டி அலுமினியம் தொழிற்சாலை வீதியை காப்பெட் வீதியாக அபிவிருத்தி செய்வதற்கான பணிகள் இன்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவனால் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. மக்களின் அவசிய தேவை கருதி தேசிய மக்கள் சக்தியின் வேலணை பிரதேச சபை உறுப்பினரான ஆனந்தராசா சதீஷ்குமாரின் திட்ட முன்மொழிவுடன் தெரிவு செய்யப்பட்ட குறித்த வீதியின் அபிவிருத்திக்கான ஆரம்ப பணிகளை நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் ஆரம்பித்து வைத்தார். குறித்த ஆயிரம் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி திட்டத்தின் முதற்கட்டமாக வடக்கில் இருபத்தைந்து வீதிகள் தெரிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் வேலணை பிரதேசத்தில் முப்பது தசம் ஏழு மில்லியன் நிதிச் செலவில் ஒன்று தசம் மூன்று கிலோமீட்டர் தூரம் கொண்ட குறித்த வீதியானது காப்பெட் மற்றும் கான்கிரீட் ஆகிய இரு வகைகளிலும் குறித்த பகுதி நீரோட்டத்திற்கு இயவாக நிர்மாணிக்கப்பட உள்ளது. இந்நிலையில் அலுமினியம் தொழிற்சாலை வீதி ஐம்பது வருடங்களின் பின்னர் குறிப்பாக வீதி உருவாக்கப்பட்ட காலத்திலிருந்து நிரந்தர அபிவிருத்தியை காணாதிருக்க குறித்த வீதி இன்று அதன் எதிர்பார்ப்பை எட்டியுள்ளதாக அப்பகுதி மக்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர். இதனிடையே குறித்த பகுதியில் இருக்கும் மற்றுமொரு அவசிய வீதியான மண்டைதீவு இணைப்பு வீதியையும் அபிவிருத்தி செய்து தருமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவனிடம் மக்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். மக்களின் கோரிக்கை நியாயம் கருதி குறித்த வீதிக்கான அபிவிருத்தி விரைவில் முன்னெடுக்கப்படும் என்றும் அதற்கு முன்னர் அவ்வீதியின் பாலம் ஒன்று சுமார் அறுபது மில்லியன் நிதியில் கட்டமைக்க நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்த அவர் குறித்த பாலம் நிறைவுற்ற பின் குறித்த வீதிக்கான நிதி பெற்றுத்தரப்படும் என்றும் தெரிவித்தார். அத்துடன் ஜனாதிபதி அனுர கிராம மக்களின் நலன்களில் அதிக அக்கறை செலுத்தி வருவதால் உங்கள் எதிர்பார்ப்புகள் விரைவில் நிறைவேறும் என்று சுட்டிக்காட்டினார். வடமாகாண கல்விக்கு பொறுப்பான அதிகாரி கோழி பண்ணையில் கூட கடமை செய்ய லாய்க்கற்றவர், இவ்வாறான திறமையற்ற பொறுப்பற்றவரை நீக்க வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்லத்தம்பி திலகநாதன் குற்றம் சாட்டியுள்ளார். வவுனியாவில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில் இருநூற்றி இருபத்தைந்து பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட இந்த பாராளுமன்றத்திலே இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்த கிராமம் என்ற வகையில் இந்த கிராமமானது பெருமை அடைகின்றது. அதேபோல இந்த கூமாங்குளம் வட்டாரமானது ஐந்து பிரதேச சபை உறுப்பினர்களை கொண்டுள்ளது. இந்த கிராமமானது கடந்த யுத்த காலத்தில் பல்வேறு வகையான அனர்த்தங்களுக்கு உள்ளானது. இருந்த போதிலும் தற்போது எமது அரசாங்கத்தின் ஆட்சியில் பல்வேறுபட்ட அபிவிருத்தி பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதன் அடிப்படையில் பல வீதிகள் புனரமைக்கப்பட்டது. அதேபோல் இந்த கிராமத்தை நாங்கள் அபிவிருத்தி செய்ய வேண்டுமானால் இந்த கிராமத்தை முதலாவதாக கல்வியிலே அபிவிருத்தி அடைய செய்ய வேண்டும். பொருளாதாரம் என்று நிலைத்து நிற்க வேண்டும் என்றால் கல்வியினுடைய அபிவிருத்தி தான் முக்கியம். கல்வியினுடைய அபிவிருத்தி இல்லாத எந்த ஒரு அபிவிருத்தியும் நிலை பெறற்றது. ஆகவே எமது கிராமத்தின் கல்வியை அபிவிருத்தி செய்வதன் மூலம் இங்கே இருக்கின்ற சிறார்களின் எதிர்காலத்தை சிறப்படைய செய்ய வேண்டும். இந்த கிராமத்தில் அண்ணளவாக ஏழாயிரம் குடிமக்கள் இருக்கின்றார்கள். ஆகவே இந்த கிராமத்தை நாம் கல்வி ஊடாகத்தான் அபிவிருத்தி அடைய செய்ய முடியும். அதேபோல் இந்த வடமாகாணத்தையும் கல்வியினால் தான் அபிவிருத்தி அடைய செய்ய முடியும். உதாரணமாக எடுத்துக்கொண்டால் இலங்கையினுடைய மொத்த தேசிய உற்பத்தியில் வடக்கு மாகாணமானது நான்கு தசம் நான்கு வீதமாக அதனுடைய உற்பத்தி காணப்படுகின்றது. இதை எண்ணும் போது மனவேதனையாக இருக்கின்றது. ஏனென்றால் இந்த வடக்கு மாகாணத்தினுடைய கல்வியினுடைய வீழ்ச்சி தான் இதற்கெல்லாம் காரணமாக எண்ண தோன்றுகிறது. அதே போல வடமாகாணம் தேசிய உற்பத்தியில் நான்கு தசம் நான்கு சதவீதம், கல்வியில் ஒன்பதாவது இடம், போதை வஸ்தில் உயர்ந்த நிலையில் காணப்படுகின்றது. கல்வியில் தாழ்ந்த நிலையிலும் போதைப் பொருளில் உயர்ந்த நிலையிலும் காணப்படுவதற்கு பலர் வியாக்கியானம் செய்வார்கள், பலர் வியாக்கியானம் சொல்வார்கள். கல்வி வீழ்ச்சி அடைந்ததன் காரணமாகத்தான் போதை வஸ்தின் பாவனை உயர்ந்தது. இரண்டும் நேர்மாறாக காணப்படுகின்றது. இதற்கெல்லாம் காரணம் இந்த சபையில் இருக்கின்ற உயர் அதிகாரிகள் வினைத்திறன் குன்றியவர்களாக இருக்கின்றார்கள். அதாவது இருக்கின்ற வளங்களை சமமாக பகிர்ந்தளிக்கக்கூடிய திறமையற்ற அதிகாரிகளாக காணப்படுகின்றார்கள். உதாரணமாக நான் ஒரு கால்நடை வைத்தியர் என்ற வகையில் நான் அண்மையிலே ஒரு கோழி பண்ணைக்கு சென்றேன். அங்கே இந்த பண்ணையாளர் தெரிவித்தார், வைத்தியரே, எங்களுடைய பண்ணையில் ஆயிரம் கோழிகள் இருக்கின்றன, தொள்ளாயிரத்து ஐம்பது முட்டைகள் இடுகின்றன. அங்கே கோழிகளுக்கு சமமான உணவை பகிர்ந்தளிப்பதன் காரணமாகத்தான் அந்த சராசரி முட்டை உற்பத்தி அதிகமாக இருக்கிறது என்று சொன்னார். இறுதியாக அவர் சொன்னார், என்னிடம் வடமாகாணத்தில் இருக்கின்ற கல்விக்கு பொறுப்பான அதிகாரி கோழி பண்ணையில் கூட கடமையாற்றுவதற்கு லாய்க்கற்றவர். ஆகவே இவ்வாறான திறமையற்ற லாய்க்கற்ற பொறுப்புணர்வற்ற அதிகாரிகளை நீக்க வேண்டும். ஒரு காலத்தில் இலங்கையில் வடமாகாணம் தான் கல்வியில் உயர்ந்து நிற்கின்றது. இலங்கை படத்தில் யாழ்ப்பாணத்தை எடுத்தால் இலங்கையின் தலை என்பார்கள். ஆனால் அது தலைகீழாகத்தான் தற்போது மாறிவிட்டது. இதற்கெல்லாம் காரணம் என்ன? வடமாகாணத்தில் இருக்கின்ற கல்வி நிர்வாக அதிகாரிகளுடைய பொறுப்பற்ற தன்மையும் திறமையற்ற தன்மையும் தான் காரணம் என்பதை நான் இந்த தருணத்தில் உங்கள் அனைவருக்கும் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே எமது வடக்கு மாகாணம் அபிவிருத்தி அடைய வேண்டும் என்று சொன்னால் கல்வியில் தான் சிறந்து விளங்க வேண்டும். ஏனென்றால் யுத்த காலத்தில் நம்மிடம் உள்ள அனைத்து சொத்துக்களையும் உறவுகளையும் சொந்தங்களையும் பந்தங்களையும் இழந்து கல்வியையும் இழந்து விட்டோம். அதை மீண்டும் நாங்கள் வளர்க்க வேண்டும். எமது வட மாகாணமானது சிறந்து விளங்க வேண்டும் என்றால் இவ்வாறான திறமையற்றவர்களை நீக்கி நல்ல பொறுப்புணர்வுள்ள நேர்மையான திறமையான அதிகாரிகளை நியமிப்பதன் மூலம் மீண்டும் கல்வியை வளரச் செய்வதன் மூலம் எமது வடமாகாணத்தை பொருளாதாரத்தில் உயரச் செய்ய முடியும் என்று கூறுகின்றேன். எமது வடமாகாணத்தை பொறுத்தவரையில் பல இடங்களில் நேரடியாக சென்றபோது அண்மையில் ஒரு மாணவன் சொன்னான், தங்களுடைய பாடசாலையில் விஞ்ஞான பாட ஆசிரியர் இரண்டு வருடமாக இல்லை என்று. அதற்கு என்ன கூறுவது என்று தெரியவில்லை. நாங்கள் கேட்டால் அவர்கள் அதற்குரிய வெற்றிடங்களை நிரப்புவதில்லை. இறுதியாக பக்கத்தில் உள்ள அவருடைய நண்பன் சொன்னான், வருகின்ற திருவிழாவில் கோவிலுக்கு நேர்த்தி வைத்து தூக்கு காவடி எடுத்தால்தான் நமக்கு ஆசிரியர் வருவார் என்று. அவ்வாறு நடந்தால்தான் கொடுப்பார்கள் என்றுதான் நானும் நினைக்கின்றேன். பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தில் கல்வியினுடைய பல்வேறுபட்ட அதிகாரங்கள் வழங்கப்பட்டுள்ளது. அந்த அதிகாரத்தின் அடிப்படையில் ஆசிரியர் வெற்றிடமாக உள்ள பாடசாலைகளுக்கு ஆசிரியர்களை நியமிக்க முடியும். ஆனால் அவ்வாறு நியமிக்கவில்லை. இதனுடைய காரணம் பல்வேறுபட்ட சந்தேகங்களை அவங்களுக்கு உண்டு பண்ணுகின்றது. ஒரு இனம் அதனுடைய கலாச்சாரம் நிலைத்து நீண்டு நிலைக்க வேண்டும் என்றால் கல்விதான் தக்க வைக்கக்கூடியதாக இருக்கும்.
அந்த கல்வியின் கேள்விக்குறிவினால் இனத்தின் அடையாளம் அற்றுப்போகக்கூடிய ஆபத்து இருக்கின்றது. ஆகவே எதிர்காலத்தில் எமது ஜனாதிபதியினுடைய நேரடி மேற்பார்வையில் நேரடி வழிகாட்டலின் கீழே வடக்கு மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்களுடைய நேரடி கண்காணிப்பின் கீழ் இவ்வாறான திறமையற்ற அதிகாரிகளை நீக்கி நல்ல அதிகாரிகளை எமது மாணவ செல்வங்களுக்கு வழங்கி வடக்கு மாகாணத்தினுடைய கல்வியை உயர்த்துவோம் என்று கூறி இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன் என்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட சோதனைகளின் மூலம் கைப்பற்றப்பட்ட சுமார் இரண்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஆறு கிலோகிராம் நூற்று அறுபத்தி நான்கு கிராம் போதைப் பொருட்கள் முழுமையாக அளிக்கப்பட்டுள்ளன. அத்தோடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று நான்கு கிலோ ஐநூற்று பனிரெண்டு கிராம் போதைப் பொருட்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நானூற்று தொன்னூற்று நான்கு கிலோ நானூற்று தொன்னூற்றெட்டு கிராம் ஹெரோயின் போதைப் பொருட்களும் அளிக்கப்பட்டன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் ஆரம்பகட்ட நடவடிக்கையாக நேற்றைய தினம் வனாத்தவிலுவு பகுதியில் அமைந்துள்ள உயர் வெப்பநிலையை கொண்ட நவீன தகன உலைகளில் வைத்து நூற்று எழுபது கிலோ எண்பத்தி ஆறு கிராம் ஹெரோயின் மற்றும் முன்னூற்று ஆறு கிராம் அபின் போதைப் பொருள் என்பன எரியூட்டப்பட்டன. இந்த அழிப்பு நடவடிக்கைகள் அனைத்தும் நீதிமன்றம், அரசு ரசாயன பகுப்பாய்வு திணைக்களம் என்பன முன்னெடுத்தன என்றார். நூரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நூரியவத்த இரண்டாம் பிரிவில் வசித்து வந்த பதினான்கு வயதான சிறுவன் ஒருவன் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக கிடைத்த தகவல் ஒன்று தொடர்பில் நூரி போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். குறித்த சிறுவன் தாக்கப்பட்டுள்ளதாக நேற்றிரவு நூரி போலீஸ் நிலையத்திற்கு தகவல் ஒன்று கிடைத்துள்ளது. அதற்கமைய உடனடியாக செயற்பட்ட போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று சோதனையிட்ட போது வீடொன்றுக்கு அருகில் குறித்த சிறுவன் விழுந்து கிடந்துள்ளார். இதனையடுத்து அந்த சிறுவனை நூரி வைத்தியசாலையில் அனுமதித்துள்ள போதிலும் சிறுவன் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியசாலையின் வைத்தியர் உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த மரணம் சந்தேகத்திற்குரியது என்பதால் பிரேத பரிசோதனைக்காக சடலம் அவிசாவளை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. மரணம் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் சிறுவனின் தந்தை நூரி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். திருகோணமலை தம்பலகாமம் அரபா நகரில் பள்ளி வாயிலில் கடமை புரிந்த நபர் ஒருவர் குரங்கு தாக்குதலுக்குள்ளாகியுள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றது. அதன்படி குறித்த நபர் பள்ளிக்கு சென்று சற்று அயர்ந்து தூங்கிய நிலையில் அவரை குரங்கு கடித்து குதறியுள்ளது. குறித்த நபர் கிண்ணியா தல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக பள்ளி நிர்வாக சபை தெரிவித்துள்ளது. குறித்த பகுதியில் ஓரிரு நாட்களுக்கு முன்னர் அதே குரங்கு அப்பகுதியைச் சேர்ந்த பனிரண்டு வயது சிறுவன் ஒருவரை கடித்து தாக்கியுள்ளது. இதுகுறித்து வனஜீவராசிகள் திணைக்களத்திற்கு அறிவித்த போதும் எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என உரிய பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். தொடர்ச்சியாக குரங்கு தாக்குதல் காரணமாக அப்பகுதிக்கு சென்று மத கடமைகளை நிறைவேற்ற முடியாதுள்ளதாகவும் நடமாட முடியாதுள்ளதாகவும் மக்கள் தெரிவிக்கின்றனர். வெனிசுலா நாட்டின் தலைநகரான கராகஸில் இன்று அதிகாலை பல இடங்களில் சக்தி வாய்ந்த குண்டுவெடிப்புகள் இடம்பெற்றதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அமெரிக்க படைகள் அங்கு வான்வழி தாக்குதல்களை நடத்தியிருக்கலாம் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. முதல் வெடிப்பு வெனிசுலா நேரப்படி அதிகாலை ஒன்று ஐம்பது மணிக்கு ஏற்பட்டுள்ளதுடன் அதில் ஒன்று மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தலைநகரின் பல பகுதிகளில் தொடர்ச்சியான வெடிப்புகள் நிகழ்ந்ததாகவும் அதனைத் தொடர்ந்து கரும்புகை சூழ்ந்ததாகவும் நேரில் பார்த்தவர்கள் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன.
குறிப்பாக அரசு அலுவலகங்கள் மற்றும் முக்கிய ராணுவ நிலைமைகளை இலக்கு வைத்து இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. கராகாஸின் பல பகுதிகளில் மின்தடை ஏற்பட்டதுடன் வெடிப்புகளுக்கு பிறகு விமானங்களின் சத்தத்தையும் வெனிசுலா தலைநகரிலிருந்து செய்தியாளர்கள் அவதானித்துள்ளனர். இந்த வெடிப்புகளுக்கான காரணம் இதுவரை தெளிவாக தெரியவில்லை. இந்த வெடிப்புச் சம்பவங்களால் ஏற்பட்ட உயிரிழப்புகள் அல்லது சேதங்கள் குறித்த அதிகாரப்பூர்வ விவரங்கள் இன்னும் முழுமையாக வெளிவரவில்லை. வெனிசுவேலா அரசின் அறிக்கையின்படி மிராண்டோ, அரகுவா மற்றும் லாகுவரா மாநிலங்களிலும் தாக்குதல்கள் நடைபெற்றுள்ளன. இதனையடுத்து ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ தேசிய அவசர நிலையை அறிவித்து பாதுகாப்பு படைகளை முழுமையாக இயக்க உத்தரவிட்டுள்ளார். வெனிசுவேலாவில் சட்டவிரோத போதைப் பொருள் கடத்தல் வலையமைப்புகள் செயல்படுகின்றன என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து அமெரிக்கா விரைவில் புதிய நடவடிக்கைகளை எடுக்க தயாராக இருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். நிலப்பகுதிகளில் தாக்குதல்கள் விரைவில் தொடங்கும் என்றும் அவர் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.